அண்ணன் அமெரிக்காவை பொறுத்தவரை எப்பயுமே பிஸி பாய் தான். எதுக்கு பிஸி பாய்? அடுத்த ஊர்ல போய் கனிம வளங்கள்ல கொள்ளை அடிக்கிறதுல ரவுண்ட் the clock எல்லா பக்கமும் ஒரே நேரத்துல ஃபோக்கஸ் பண்ணுவான். அந்த அளவு அவர்களோட ஏஜென்சி பலம். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் யதார்த்தமான உண்மை. சரி, இப்ப எந்த பகுதியை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன், நமக்கு எது அதுல மைலேஜ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா நமக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும். நம்மளோட எதிரி சீனாவுக்கு சர்வநாசம் நிச்சயம். போதுமே நமக்கு. தீபாவளிக்கு ஒரு வார லீவை கேலண்டர்ல பார்த்த அளவுக்கு சந்தோஷம் வந்துருமேன்னு கேட்டா ஆமா, அதான் யதார்த்தமான உண்மை. காரணம் என்ன அப்படின்னா, மியான்மர்ல ரொம்ப கால உள்நாட்டு சண்டை நடக்குது. ஒரு பய பேச மாட்டானே. அவனுங்களுக்கு தேவையில்லாத பகுதியில என்ன நடந்தாலும் சரி வாயை திறக்க மாட்டாங்க. அப்படிதான் மியான்மர்ல ரொம்ப காலமா உள்நாட்டு யுத்தம் நடக்குது. இதுல பிரச்சனை என்ன அப்படின்னா, அங்க இராணுவமா புரட்சி படையா இல்ல கிளர்ச்சி படையா? ஏன்னா புரட்சி படையும் ஒண்ணு இருக்கு, கிளர்ச்சி படையும் ஒண்ணு இருக்கு. ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தானா அப்படின்னாலும் அங்க ரெண்டு கேங் இருக்கு. ஆப்போசிட்ல ராணுவம் ஒரு கேங். சரி, இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அதை கிடச்சு கரைச்சு கொள்ள காலம் ஆயிப்போச்சு அப்படிங்கிறத ஊருக்கே தெரியுமேனா மியான்மருக்குள்ள தெரியும். மியான்மரை தாண்டி தான் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆச்சே. ஒரு பயிலும் அதை கண்டுக்க மாட்டாங்களே. இதே அவனுக்கு தேவையான பகுதினா நீதி, நேர்மை, நியாயம்னு ஒரு டசன் விஷயங்களை சொல்லிக்கிட்டு உள்ள குதிச்சிருப்பாங்க. இப்ப மியான்மர்ல அமெரிக்கா கவனம் செலுத்துது. எந்த அளவுக்கு அப்படின்னா, அங்கேயும் ரேர் எர்த் மினரல் இருக்கு. ஆனா அதை சீனா ஆட்டையை போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். அவன் பாட்டு சத்தம் இல்லாம ஆட்டையை போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். அதோட ஒரிஜினல் சதவீதத்தை இன்னமும் பெரிய அளவுல வெளிக்கொண்டு வர முடியல. ஆனா கொஞ்சூடு இருக்கு, நிறையா இருக்குங்கிறதுக்கு ரெண்டுக்கும் நடுவுல இருக்காமா. இப்படிலாமா அமெரிக்கா பேசுறான் அப்படின்னு கேட்டா இப்படிலாம் தான் பேசுறான் இந்த விஷயத்துல. ஆக மொத்தம் அங்க ஒரு சாலிடான அமௌண்ட் இருக்கு. அதை வச்சு என்ஜாய் பண்ணலாம், மைலேஜ் எடுக்கலாம், சீனாவை விரட்டி விடலாம், மூணு விஷயத்தையும் செய்யலாம். அமெரிக்காவோட ஃபோக்கஸ் அதுல இறங்கிருச்சு. இப்ப அமெரிக்கா ஏற்கனவே அமெரிக்கா எங்க ஸ்டாண்ட் எடுத்துச்சு அப்படின்னா, கிளர்ச்சி படைக்கு தான் அமெரிக்கா ஆதரவு. சீனாவை பொறுத்தவரை இராணுவத்துக்கு ஆதரவு, இந்தியாவை பொறுத்தவரை கிளர்ச்சி படைக்கு ஆதரவு. டக்குன்னு சீனா என்ன பண்ணிட்டான், சீனாலேயே ரெண்டு கேங்கா பிரிஞ்சு, அங்க ஒரே கேங்கு தான், ஒரே ஆளு தான், ஆனா ரெண்டு கேங் மாதிரி பிரிகிற மாதிரி ஒரு பாவலாவை காட்டி கிளர்ச்சி படைக்கும் ஒரு சில சலுகைகளை, ஆயுதங்களை, பணத்தை தந்தாங்க. அமெரிக்கா இந்தியா டக்குன்னு ஒரு யூட்டர்னை போட்டு இந்த பக்கம் இராணுவத்துக்கும் சில சலுகைகளையும் ஆயுதங்களையும் டாலர்களையும் பம்ப் பண்ண ஆரம்பிச்சோம். குட்டி ஊரு குட்டி பயலுக கொஞ்சோடு செலவு பண்ணா போதுங்கிற மாதிரி ரெண்டு பிளேயர்களும் பெரிய அளவு மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சார்கள். அதனால தான் வண்டி ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா இராணுவத்துக்கு எவன் சப்போர்ட் பண்ணாலும் சரி, அவர்கள் இந்த புரட்சி படை கிளர்ச்சி படைன்னு ரெண்டு கேங் கிட்டையும் தர்மடி வாங்குறாங்க. இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப அமெரிக்கா நேர நம்மளே ஆதிக்கம் செலுத்திடுவோம். இந்த சீன பையன் அங்கிட்ட இருந்து திருடி கொண்டு போய்கிட்டே இருக்கான், அதை விடவே கூடாது. அவன் பாட்டு லாரியில ஏறி ஏற்றி கொண்டு போறான் நாட்டுக்கு. தாது மணலையா அம்புட்டையும் அப்படிதான் கொண்டு போவாங்க.
கொண்டு போட்டோம், கொண்டு போட்டோம். அதான் அண்ணன் அமெரிக்கா செக் போஸ்ட் போட்டான்ல, இனி டப்பா டான்ஸ் ஆடும் அப்படிங்கிற மாதிரி தான். என்ன ஒண்ணு, இப்ப குழப்பம் அமெரிக்காவுக்கு 2 விவகாரம். யாரு பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கிறது? 2 பேருக்கும் நம்ம பேருக்கு தான் மாத்தி மாத்தி சப்போர்ட் கொடுத்தோம். எப்படி ஸ்டாண்ட் எடுக்கிறது அப்படின்னு அமெரிக்காவை பொறுத்தவரை 2 ஆப்ஷன் கொடுப்பார்கள். அதிபர் பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டியதுதான். அவர்களோட ஆப்ஷன் ஒண்ணு, இராணுவ தளபதி பக்கம் ஸ்டாண்ட் எடுப்போம். ஸ்டாண்ட் எடுத்தாலும் கிளர்ச்சி படை விடணும் மேடா. அப்ப ஆப்கானிஸ்தான்ல சீனா கஷ்டப்படுற மாதிரி நம்மளும் போய் மியான்மர்ல கஷ்டப்படுறதா அப்படின்னு ஒரு பேச்சு வருங்கிறக்காக இராணுவத்து பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கணும். கிளர்ச்சி படைக்கு ஆதரவா 2 பேரையும் ஒண்ணு சேர்க்கணும். இராணுவம் ஆளும், அடுத்தடுத்த போஸ்டிங்ல நீங்க உட்கார்ந்துக்கங்க, நாங்க உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம், நீங்க பாட்டு இந்த பகுதியில ஒரு பஞ்சாயத்து தலைவர் மாதிரி சுத்திக்கங்க, அப்படி ஒரு முடிவை கொண்டு வரலாம் அப்படின்னு பாக்குறார்கள். இன்னொரு முடிவு அப்படிங்கிறது, இந்த இடத்துல சீனாவும் புகுந்து குழப்புவான்ல, அதை முறியடிக்கணும்னா யாராச்சும் ஒரு கேங்கை ஒழிச்சு கட்டணும். அந்த கேங் யாரா இருக்கும் அப்படிங்கிறதான். ஒண்ணு கிளர்ச்சி படையை ஒழிச்சு கட்டுவோமா, இல்ல இராணுவ தளபதியை ஒழிச்சு கட்டுவோமா அப்படின்னு ரெண்டுக்குமே ரூட்டு தயாராமா ட்ரம்ப்போட சிக்னலுக்காக காத்துக்கிட்டு இருக்கார்கள். சமீப காலமா அமெரிக்காவோட எண்ணம் அப்படிங்கிறது பொதுவாகவே இந்த கிளர்ச்சி படைங்க பக்கம்தான் போகுது. காரணம் என்ன? ஆப்கானிஸ்தானை கொண்டு போய் தாலிபான் கையில கொடுத்துட்டாங்க. இவனுங்க தான் உள்ளுக்குள்ள இறங்கி தாலிபான்கள் மோசம், பூச்சாண்டியை விட மோசம்னு நமக்கெல்லாம் கதை சொன்னாங்க, விரட்டி விட்டாங்க. இப்ப அவர்கள் கையிலேயே அதிகாரத்தை கத்தார்ல பேசி உட்கார்ந்து கொடுத்துப்புட்டு ஊர்ல உள்ளவன் பூரா இப்ப ரூம் போட்டு யோசிச்சு தாலிபான்கள் கூட உறவை வச்சு மெயின்டைன் பண்ணி ஒரு ஸ்மூத்தா வண்டி ஓட்டுற அளவுக்கு கட்டாயத்துல கொண்டு போய் விட்டாங்க. இது பத்தாது அப்படின்னு அல் ஜுலானி கையில போய் சிரியாவை கொடுத்துட்டாங்க. அந்த மனுஷன் முன்னாள் அல் கைதா. ஆனா அதை மறந்து தொலைஞ்சிட்டு ஒட்டுமொத்த உலகமும் அங்க போய் நிக்க வேண்டியதா இருக்கு, பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க வேண்டியதா இருக்கு, ராஜதந்திர உறவுகளை வளர்க்க வேண்டியதா இருக்கு, அபிஷியலாவோ அன்அபிஷியலாவோ. இந்த மாதிரி ஒரு அரசாங்கமா உட்கார வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்குள்ள போய் ஆதிக்கம் செலுத்துறது யாரு? நமக்கு போட்டியா வரணும், நான் மட்டும் ரவுடித்தனம் பண்ற இடத்துல அமெரிக்காவுக்கு போட்டியா நானும் ரவுடித்தனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா நாடுகளும் போய் ஸ்டாண்ட் எடுக்கிறார்கள். பேசாம இப்படி கிளச்சி விட்டோம்னா வெளிப்படையா ஸ்டாண்ட் எடுக்க முடியல, விட்டுட்டும் போக முடியல, மறைமுகமா ஸ்டாண்ட் எடுத்தா அதே அளவு செலவு பிடிக்குது, ஆனா மைலேஜ் அப்படிங்கிறது குறைஞ்சுதான் இருக்கு அப்படின்னு பெரிய அளவு ஒரு வெளியில தெரியாத ராஜதந்திரத்தை மட்டுமே வச்சு மைலேஜ் எடுக்கக்கூடிய விவகாரமா மாறி போயிருது. அப்படி ஒரு கணக்கை ட்ரம்ப் வச்சிருக்காராமா. அப்ப என்ன அப்படின்னா, இந்த கிளர்ச்சி படை புரட்சி படை கிட்ட விட்டுட்டு இவனை பத்தி விட்டுற வேண்டியதான். யாரு? ராணுவ தளபதியை பத்தி விட்டுற வேண்டியதுதான். அமெரிக்கால சேஃபா ஒரு சேஃப் ஹவுஸ் கொடுக்கலாம், இல்ல ஐரோப்பால கொண்டு போய் வச்சிடலாம். சிம்பிளா உனக்கு இவ்வளவுதான் பண்ண முடியும், இவ்வளவு நாள் பண்ண சப்போர்ட்டுக்கு அப்படின்னு கொடுத்துட்டு இந்த கிளர்ச்சி படைக்கிட்ட மியான்மர் இருக்கும், மியான்மரோட வளங்கள் அப்படிங்கிறது அமெரிக்கா கிட்ட இருக்கும். சரி, இந்த என்டையர் ஆப்ரேஷன்ல இந்தியாவோட பங்கு இருக்கு. அப்ப கடைசியில இப்படி அமெரிக்கா எடுத்துட்டு போக இந்தியா விட்டுருமா அப்படின்னு கேட்டா விடாது. அது போக இங்கேயும் சில டீல்கள் இருக்கு. அப்ப இந்தியாவை பொறுத்தவரை நமக்கு மைலேஜ், மியூச்சுவல் மைலேஜ் இல்லாட்டி எதையுமே செய்ய மாட்டோம். எதையும் இந்த பிராந்தியத்துக்குள்ள செய்ய விட மாட்டோம். எத்தனை அரசாங்கங்கள் மாறினாலும் அமெரிக்காவால் இந்தியாவுக்குள்ள ஒரு பேஸை கொண்டு வர முடியல. இந்தியாவை சுத்தியும் கொண்டு வர முடியல. இதுதான் யதார்த்தமான உண்மை. அப்ப மியான்மர்ல மட்டும் விட்டுருவோமா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை அப்படிங்கிறதான். அந்த ரேர் எர்த் மினரலை ஒட்டு மொத்தமா கையாளக்கூடிய விவகாரத்தை இந்தியா கிட்ட விட்டுருவார்கள். அது போக எப்பவும் மாதிரி அந்த ப்ராசஸ் எங்கே போகும், எவ்வளோக்கு போகும் அப்படிலாம் அமெரிக்கா முடிவு பண்ணும். பட் ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணி அதை பிரித்தெடுக்கும் பணி, அதுக்கடுத்து அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய லாஜிஸ்டிக்கு எல்லாமே இந்தியாவில் இருந்து மூவ் பண்ணுற மாதிரி கிரியேட் பண்ணுறதுக்கான பக்கா வேலைகளை ஆரம்பிச்சிட்டார்கள். இப்போ ஒரு முடிவு தான் பெண்டிங். யார் பக்கம் தூக்கி நிறுத்துறது? ரெண்டு பையிலையும் சேர்த்துட்டு இராணுவத்தை உட்கார வைக்கிறதா, இல்லை இராணுவத்தை பற்றி விட்டு கிளர்ச்சி படையை உட்கார வைக்கிறதா? இது மட்டும்தான் இந்த கேள்விக்கான பதில். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையும் கவலை கிடையாது. அன்னை அமெரிக்காவோட அதிபர் ரவுண்ட் த கிளாக்ல எந்த நிமிஷத்துலையும் முடிவெடுப்பார். எடுத்த முடிவை அவரே மாற்றுவார். அதனால ஏதோ ஒரு முடிவை எடுத்துருவார், தள்ளி தள்ளிலாம் வைக்க மாட்டார். ஆனா இதுல பிரச்சனை யாருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு பயலுகளுக்கும் தான். இந்த ரெண்டு பயலுகளுக்கும் இந்த பயலுகளுக்கு பேக்கப் கொடுக்குற சீனாவுக்கும் தான். யாரு பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கன்னே சீனாவுக்கு புரியாது. ஏன்னா ட்ரம்ப்போட முடிவு என்னன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும், கூட உள்ள சகாக்களுக்கே தெரியாது. அப்ப சீனாவால ஸ்பெல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா தோராயமா ரெண்டு ஆப்ஷனுக்கும் ஏ பின்னு பிளானை போட்டு வைக்கலாமே ஒழிய இதுதான் நடக்கும் அப்படின்னு அடிச்சு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி அமெரிக்கா முழு உக்கிர பார்வையில இருக்கும்போது ரெண்டு பேரும் சீனாவை நோக்கி போவாங்களான்னு கேட்டா அமெரிக்கா கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வண்டி ஓட்ட தான் மியான்மர்ல உள்ள அனைத்து கேங்குகளுமே பார்க்குங்கிறனால சீனாவோட ஆதிக்கம் அடியோட தூக்கி எறியப்படுது. சீனாவோட ரேர் எர்த் மினரல் விவகாரங்கள்ல கைகளை வெட்டப்படும் அப்படின்னு அமெரிக்கா ரொம்ப காலம் முன்னாடி சொன்னுச்சு. இப்படியேவா ஸ்டேட்மெண்ட் சொன்னா அப்படின்னு கேட்கக்கூடாது. அவன் அவன் பாஷையில சொன்னான், நம்ம நம்ம பாஷையில கன்வெர்ட் பண்ணி பார்க்குறோம். அதுக்கான பிள்ளையார் சொல்லி மியான்மர்ல போடப்பட்டாச்சு. இனி வருங்காலங்கள்ல சீனா ஆப்பிரிக்கா சீனாவுக்குள்ள எல்லா பக்கமும் ரேர் எர்த் மினரலை எடுக்கிறதோ கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கோ அவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை உண்டு. குலதெய்வம் ஏது இருந்துச்சுன்னா அங்க போய் பொங்க வைக்கிற அளவுக்கு நிலைமையை மோசமாக்கி விட்டுருவாங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.